எசேக்கியேல்ங்கிற தேவ மனிதன், எசேக்கியேல் என்கிற அந்த தேவனுடைய தாசன், இந்த எசேக்கியேல் முதல் அதிகாரத்துடைய முதல் வசனத்திலேயே தன்னுடைய மேன்மையான உன்னதமான அனுபவத்தை சொல்லுகிறார். வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். இது சாதாரணமான அனுபவம் கிடையாது. எல்லாருக்கும் இந்த அனுபவங்கள் கிடைக்கிறதில்லை. ஆனால் எசேக்கியேலுக்கு ஆண்டவர் ஒரு உன்னதமான அனுபவத்தை, ஒரு உன்னதமான காரியத்தை வெளிப்படுத்துகிறார். அது என்ன? வானங்கள் திறக்கப்பட தேவ தரிசனங்களை கண்டேன். இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் இன்றைக்கு இருக்கிற சபை மக்கள், இன்றைக்கு இருக்கிற திருச்சபை விரும்புறாங்களா இல்லையான்னு தெரியவில்லை. நமக்கெல்லாம் சோறு கிடைச்சா போது, ஆண்டவர் துணி கொடுத்தாருன்னா போது, ஆண்டவர் ஏதோ நம்ம எப்படியோ நடத்தினா போதும், இந்த மனநிலைமையில தான் வாழுகிறோம். இது குழந்தைத்தனம். சிறு பிள்ளைகள் எப்படியோ அப்படியே. ஆண்டவர் எதுக்கு தேடுறது? இடுப்பு வலி, தலைவலி, காய்ச்சல், காணாமல் போன மணிப்பரிசு ஆண்டவர் கண்டுபிடிச்சு கொடுத்தாருல ஒருத்தங்க சாட்சியெல்லாம் எழுதியிருந்தாங்க முன்னதாக ஒரு பத்திரிக்கை, கிறிஸ்தவ பத்திரிகையில. ஆண்டவரை தேடுறதே அதுக்கு தாங்க. ஆனா அது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. எசேக்கியேல் சொல்றாரு, வானங்கள் திறக்கப்பட தேவ தரிசனங்களை கண்டேன். என்ன அனுபவம், என்ன ஒரு அனுபவம்! இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மேன்மையான, மேலான, உன்னதமான அனுபவம் நமக்கு கிடைக்கும்படியாக ஒரு ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். அது ஒரு வாஞ்சை வேணும்.